மறவாமல் நினைப்பவர். ஏசப்பா நம்மை மறவாமல் நினைக்கிற தேவனாக இருக்கிறார். உலக மனிதர்கள் நாம் செய்த நன்மைக்கு பதிலாக நமக்கு தீமையே செய்து கொண்டிருக்கலாம். ஏன் தான் எனக்கு தீமை செய்கிறார்களோ இந்த சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் நிச்சயமாக ஏற்ற வேளையில் சத்துருக்களுக்கு மத்தியில் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். வேதத்திலும் இந்தியா முதல் எத்தோப்பியா வரையிலும் 127 நாடுகளை கிமு 485ஆம் ஆண்டு அகாஸ்வேரு என்கிற ராஜா ஆட்சி செய்து வந்தார். அவருடைய சூசான் அரண்மனை ஊழியக்காரனாக மொர்தெகாய் என்கிற யூதன் இருந்தார். அவருடைய வளர்ப்பு மகள்தான் எஸ்தர். எஸ்தரை ராஜா திருமணம் செய்து கொண்டார். அப்பொழுது இரண்டு பிரதானிகள் ராஜாவுக்கு விரோதமான காரியங்களை செயல்படுத்தும் போது மொர்தெகாய் எஸ்தர் மூலமாக ராஜாவுக்கு அதை அறிவித்தார். ஆனால் மொர்தெகாய் செய்த நன்மைக்கு எந்த ஒரு காரியத்தையும் ராஜா செய்யவில்லை. ராஜாவுக்கு அடுத்த பதவியில் ஆமான் என்கிற மனுஷனை நியமித்தார். எல்லாரும் ஆமானை குனிந்து வணங்குவார்கள். ஆனால் மொர்தெகாய் யூதனாக இருந்தபடினால் வணங்க மாட்டான். ஆதலால் எரிச்சல் அடைந்த ஆமான் யூத குலத்தையே அழிக்குமாறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தான். இதை அறிந்த எஸ்தர் உபவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டிருந்தாள். ஆமான் மொர்தெகாயை கொலை செய்யும்படியாக 50 அடி நீளமுள்ள ஒரு தூக்கு மரத்தையும் கூட செய்து கொண்டிருந்தான். அன்று ராத்திரி ராஜாவுக்கு தூக்கமே வரவில்லை. தன் ஊழியக்காரரிடம் ராஜ நாளாகம புஸ்தகத்தை வாசிக்கும்படி கூறினார். அப்பொழுது மொர்தெகாய்க்கு நான் எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை என்பதை அறிந்து ஆமானிடம் கேட்டார். ராஜா கனம் பண்ண விரும்புகிறவர்களுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டார். ஆமான் தன்னைதான் அவர் கனம் பண்ணுவார் என்று நினைத்து ராஜா ஏறுகிற குதிரையிலே ராஜ வஸ்திரம் தரித்தவராய் ராஜாவுடைய முடி சூடப்பட்டு நகரம் முழுவதும் உலாவர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன்படி மொர்தெகாய்க்கு செய்யப்பட்டது. ஆமான் அதிர்ந்து போனான். ஆமான் செய்த குற்றங்கள் எல்லாம் வெளியரங்கமாக்கப்பட்டது. மொர்தெகாய்க்கு செய்து வைத்த தூக்கு மரத்திலேயே ஆமான் தூக்கிலிடப்பட்டான். மொர்தெகாயை ராஜா மேன்மைப்படுத்தி கனப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் செய்த நன்மைக்கு ஏற்ற பலனை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக ஏற்ற வேளையில் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.